நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சென்னைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னும் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னா செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களில் அந்த மையப்பகுதியானது கரையை கடக்க இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவிலும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது மட்டுமல்லாது இன்று காலை நேர காணொலியிலையும் அது தொடர்பாகவும் நம்ம பேசி இருந்தோம். இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது கரையை கடக்க இருப்பதன் காரணமாக மீண்டும் பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அடர்ந்த மழை மேகங்கள் விழுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மீண்டும் மழையெல்லாம் பதிவாகும். இப்போ சில இடங்களில் மழையானது விட்டிருக்கலாம், ஒரு சில இடங்களில் சாரல் மழை மாதிரி வந்து பதிவாகி கொண்டிருக்கலாம். இந்த மழை வந்து மாலை அல்லது இரவில் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. ஏன்னா இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில், அதிகாலை நேரத்தில் தான் அந்த சுழற்சி வந்து அதிகமான மழை மேகங்களை உற்பத்தி செய்கிறது. இந்த முறையும் பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரத்தில் அதுலேயே அது கடலோரத்திற்கு நெருக்கத்தில் வரும்பொழுது கொஞ்சம் வலுவும் இழக்க தொடங்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேக குவியல்கள் என்பது நிறைய இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப அடர்ந்த மழை மேகங்கள் என்பது பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆல்ரெடி எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது இந்த சுழற்சியின் தாக்கத்தால் பதிவாகிவிட்டது. அது தொடர்பாகவும் காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் பகிர்ந்திருந்தேன். கிட்டத்தட்ட 330 மில்லிமீட்டர் அளவிற்கும் கூடுதலான அளவு மழை தான் எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் இதுவரையில் இந்த சுழற்சியின் தாக்கத்தால் கிடைத்திருக்கிறது. மேலும் இப்பொழுது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது அல்லவா? ஸோ அதனால் அந்த மழை அளவுகள் என்பது அதிகரிக்கும். சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பழவேற்காடு ஏரியை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சுழற்சி வந்து கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி அதன் பிறகு நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகரும் பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் கனமழையானது பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில், விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில், மரக்காணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். புதுச்சேரி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. இவை தவிர்த்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தை நம்ம தவிர்க்கவே முடியாது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஊடுருவி காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளை அதை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் சற்று வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. திருவள்ளூர் மாவட்ட உட்பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் அடுத்த 24 மணி நேரத்தில் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். சில நண்பர்கள் கேட்குறீங்க, கருத்துறை பகுதியில் வேலூர் மாவட்டத்தில் திருத்தணி மாதிரியான இடங்களிலெல்லாம் இது மழைப்பொழிவை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி. நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா சுழற்சி உள்ளே என்ட்ராகி நகரும் பொழுது வேலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வேலூர் மாநகரிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் திருத்தணி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். நம்ம தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். இப்போ நம்ம பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளையும் சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளையும் எந்த அளவுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறோமோ அதே போல தான் தெற்கு ஆந்திர பகுதிகள், அதாவது பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகள், சூலூர்பேட்டை மாதிரியான இடங்கள், நெல்லூர் சூலூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உட்பகுதிகள் எல்லாவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுழற்சியின் தாக்கத்தினால அதிக மழைப்பொழிவை பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அப்புறம் வந்தவாசி மாதிரியான இடங்களில் பெரிய அளவுக்கு மழை பதிவாகலை, சாரல் தூறல் மாதிரி தான் போடுது. இனி வரக்கூடிய நாட்களில் வலுவான மழைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. கடந்த காணொலிகளினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்வியை நான் வந்து ஒவ்வொரு நாளுமே படிக்கிறேன் இல்லையா? ஸோ அதனால் எனக்கு வந்து ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ வந்தவாசி சுற்று வட்டார பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இந்த சுழற்சியின் தாக்கத்தால் இருக்கிறது. நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்க. திருவேதிபுரம் சுற்று வட்டார பகுதிகள், ஆற்காடு, வேலூர் ஆற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அங்கே கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது வந்து நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இருக்குது. போலூர் மாதிரியான இடங்கள், ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஆரணி பகுதியை கூட சில நண்பர்கள் வந்து கேள்வியாக முன் வச்சுருந்தீங்க. ஆரணி பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இருக்குது. சேட்பட்டு, செஞ்சி மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகும். இவை போக நம்ம உட்பகுதிகளில் டெல்டாவில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். ஆல்ரெடி டெல்டாவில் காலை நேரத்தில் காரைக்கால் மாதிரியான இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகி இருந்தது. இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் அந்த சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து, சுழற்சி வந்து இங்கே அங்கேருந்து வரப்போகிறது கிடையாது, அது அங்கே தான் லேண்ட்ஃபால் ஆக போகுது. ஆனால் அதனால் அதனுடைய மறைமுக இம்பேக்ட்டுங்கிறது இருக்குது இல்லையா? ஒன்று வந்து கன்வர்ஜென்ஸ், அது வந்து நகரும் போது அது காற்றை உள்ளே இருந்து இழுக்குது, அதனால் மழை வாய்ப்புகள் ஏற்படுகிறது. இன்னொன்று காற்று முறிவு, அது உள்ளே போனோடனே வீக்கன் ஆகுது, அது வீக்கன் ஆகும்போது காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படுகிறது, அதனால் கிடைக்கக்கூடிய மழை. இவ்வாறாக இந்த சுழற்சியினால் நிறைய மழை வாய்ப்புகள் தமிழகத்திற்கு காத்திருக்கிறது. உள்ளே என்ட்ராகி இது வந்து அரபிக்கடல் பகுதிகளை 3ஆம் தேதி நள்ளிரவு, அதாவது நாளை நள்ளிரவு அல்லது 4ஆம் தேதி அதிகாலை எட்டிவிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை நம்ம வந்து முன்வைக்கிறோம். அதனால தான் நம்ம பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளெல்லாம் நாளைக்கு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். வடமேற்கு உள் மாவட்டங்களில், ஏன்னா நிறைய நண்பர்கள் தருமபுரி மாவட்டத்தை மென்ஷன் பண்ணியே கேட்டிருந்தீங்க. இப்போ நான் பதில் சொல்கிறேன். தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்குது. சுழற்சி வந்து அரபிக்கடல் பகுதிகளை அடைய போகுது ரொம்ப வலுக்குன்றிய நிலையில் அப்படிங்கும்போது அது வந்து வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சுழற்சியாக தான் இருக்கும். அதனால் நம்ம மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆனால் ஃபெஞ்சல் மாதிரியான மழைப்பொழிவுலாம் பதிவாகாது, அது வேறு, அது புயலாகவே உள்ளே என்ட்ராகி நகர்ந்து போணுச்சு.
இது அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இது இப்போயே ரொம்ப வலுகுன்றிய நிலையில தான் இருக்குது. ஆனாலும் அது வந்து மழை மேகங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சுழற்சி தான். அதனால் மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உறுதியாக நம்பி காத்திருங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்ட பகுதிகளில், ஏன் நீலகிரி மாவட்ட பகுதிகளில் கூட நாளைக்கு நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மைசூரு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், மைசூரு துமக்கூரு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மங்களூர் சுற்று வட்டார பகுதிகளில், குண்டுல்பேட் மாதிரியான இடங்களில், நம்ம நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டியில் கூட மழை பதிவாகலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கெட்டி, கோத்தகிரி, குன்னூர் இந்த மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த வருஷம் ஒரு முக்கியமான தகவலை நம்ம பார்க்கவே இல்லை. இப்போ நிறைய விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் பெரிய அளவில் பெனிஃபிட் இது வரைக்கும் அடையலை அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து உற்று நோக்கணும். அதே போல் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியான கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அந்தியூருக்கு நெருக்கத்தில் கூட மழையானது பதிவாகலாம். திருப்பூர், கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட நாளைக்கெல்லாம் ஓரளவிற்கு கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக தான் இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திருச்சி மாவட்டத்தை நான் இன்றைய மழை வாய்ப்புகளிலே உள்ளடக்கிறேன். நாளைக்குமே மழை வாய்ப்புகள் என்பது திருச்சி மாவட்டத்திற்கு இருக்கலாம். டெல்டாவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில், அதே போல் திருவாரூர், நம்ம கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகள், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், ஏன் கடலூர் மாவட்ட உட்பகுதிகள் கூட அடுத்த 24 மணி நேரத்தில் மழையை வந்து பெறலாம். ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மழை வந்து கிடையாது. இப்போ பவர்ஃபுல்லான மழைன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்த சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் தான். அந்த KTCC belt தான் அதிக பெனிஃபிட்டை வந்து அடைய போகுது. குறிப்பாக அதில் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தையும் வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களையும் கூட உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படி தான் இருக்குது. சுழற்சி வந்து உள்ளே என்ட்ராகி அப்படி தானே நகர்ந்து போக போகுது. ஸோ அதனால தான் அந்த பகுதிகளையும் நம்ம வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். அதன் பிறகு நாளைக்கு தான் நம்ம மேற்கு உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ சேலம் மாவட்டத்துலேயும் ஆப்வியஸ்லி மழை பதிவாகும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் சேலம் மாவட்டத்தை நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ மழை வாய்ப்புகள் உட்பகுதிகளுக்கு, மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு நாளை காத்திருக்கிறது. இன்று அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் KTCC belt, Chennai, Kanchipuram, Tiruvallur, Chengalpattu இந்த பகுதிகள் அதிக பலனை வந்து அடையும். இதில் ராணிப்பேட்டையும் வேலூரையும் கூட நம்ம உள்ளே இழுத்துக்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களையும் புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களையும் கூட நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அங்கேயும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்புறம் கடந்த 24 மணி நேரத்தில் எந்த அளவிற்கு மழை பதிவாகி இருக்கிறது என்பதை நம்ம பார்த்துருந்தோம். காலை நேர காணொலியிலே நம்ம வந்து இது தொடர்பான விஷயங்களை பகிர்ந்திருந்தோம். ஸோ நிறைய இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும், 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அந்த KTCC பெல்ட்டில் வந்து பதிவாகி இருக்கிறது. தென் உள் மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதியில் சிவகாசி மாதிரியான இடங்களில் கூட 88 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருந்தது. ஸோ அதெல்லாமே நம்ம காலையில் பார்த்துருந்த விஷயங்கள். இப்போ அதற்கு பிறகு, அதாவது 8:30 மணிக்கு பிறகு மேடவாக்கத்தில் 27 மில்லிமீட்டர், துரைப்பாக்கத்தில் 22 மில்லிமீட்டர், நீலாங்கரையில் 20 மில்லிமீட்டர், அவ்வை நகரில் 18 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரத்தில் 18 மில்லிமீட்டர், கடப்பாக்கத்தில் 17 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணையில் 17 மில்லிமீட்டர், விம்கோ நகரில் 17 மில்லிமீட்டர், அதே போல் கண்ணகி நகரில் 15 மில்லிமீட்டர், அடையாறில் 15 மில்லிமீட்டர். இதன் வாயிலாக நம்ம தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இப்போ மழை கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெஸ்ட்டு வந்து ரொம்ப நேரம் நீடிக்காது. சுழற்சி வந்து நெருங்கும் போது மறுபடியும் ஆக்டிவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில், குறிப்பாக பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்தவரையில். அவ்வளவுதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.